அனைவருக்கும் வணக்கம்.
லவன், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா?
தெரியாது குசன், எதை பத்தி பேச போறோம்?
இப்போ என்ன ட்ரெண்டா போயிட்டு இருக்கு? ஐபிஎல் தானே. அதுல முதல் match of CSK versus MI match நடந்ததுல, எம்ஐ அதுல 155 என்ற ஸ்கோரை அடிச்சாங்க. சிஎஸ்கே நல்லா தான் சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி ஓகேடா, இது தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்லடா, இன்னொரு விஷயமும் இருக்கு. இதுல என்னன்னா, நல்லா ஆடிட்டு இருந்த நம்ம captain Ruturaj Gaikwad, spin hitter Shivam Dube, Deepak Hooda இந்த மூணு பேரோட முக்கியமான விக்கெட்களை எடுத்து எம்ஐயை இந்த ஆட்டத்துக்குள்ள கொண்டு வந்தாரு கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவரோட பையன் விக்னேஷ் புத்தூர். இவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்.
அதான் அந்த மேட்ச்ல நம்ம சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்களே.
ஆமா லவன், ஆனா சிஎஸ்கே ரொம்ப ஈஸியா ஒன்றும் அந்த மேட்சை ஜெயிக்கல. அவங்க ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போய் நம்ம தலை தோனிய கிரீஸுக்கு வர வச்சுட்டாரு நம்ம விக்னேஷ் புத்தூர்.
ஆமா ஆமா, ரொம்ப சிறப்பா இருந்ததுடா அதை பார்க்கவே. விக்னேஷ் புத்தூருக்கு சின்ன வயசுல இருந்தே கிரிக்கெட் மேல அவ்வளோ ஆர்வமா. அது மட்டும் இல்லாம இவர் கேரளால அண்டர் 14, அண்டர் 19, அண்டர் 23 பிரிவுகள்ல விளையாட்டு வீரரா இருந்திருக்காரு.
அது மட்டும் இல்ல லவன், நம்ம தமிழ்நாட்டுல டிஎன்பிஎல் நடக்குதுல்ல, அத மாதிரி கேரளால கேசிஎல் அப்படின்ற ஒரு லீக் நடக்கும். அதுல ஆலப்பி ரிப்பிள்ஸ் டீமுக்காக விளையாடி இருக்காரு நம்மளோட விக்னேஷ் புத்தூர். தன்னோட நல்ல எக்கனாமி, டாக்டிக்ஸ், அக்யூரசி மற்றும் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியால இந்தியாவுக்காக உலகக்கோப்பை வென்று கொடுத்த தல தோனி கிட்டேயே பாராட்டு பெற்றிருக்கிறார் நம்மளுடைய விக்னேஷ் புத்தூர் என்பது கூடுதல் சிறப்பாகும்.
ஆமா குசன், கேரளாவில் இருக்கிற மல்லபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பெரிந்தல் மன்னாவிலிருந்து பல கோடி மக்கள் பார்க்கும் ஐபிஎல்லில் ஒரு முக்கியமான போட்டியில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியுள்ளார் விக்னேஷ் புத்தூர்.
இவரோட செயலால பல இளைஞர்கள் சாதிக்கலாம் என்ற உந்து சக்தியை உருவாக்கியுள்ளார் நம் விக்னேஷ் புத்தூர்.
ஒரு எளிமையான குடும்பத்துல பிறந்து இவ்வளோ பெரிய உயரத்துல வளர்ந்த நம் விக்னேஷ் புத்தூர் அண்ணாவுக்கு இவரது இடைவிடாத பயிற்சியும் முயற்சியும் வியக்கத்தக்கது. இவரது சாதனைகள் தொடர வாழ்த்துக்கள்.
முயற்சிப்போம், சாதனை படைப்போம். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.